பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம். 108 திவ்ய தேசங்களிலே முதல் தேசமாக சொல்லப்படக்கூடிய அந்த அற்புதமான தலத்தில் கூட ஐயன் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளிகொண்ட பெருமாளாக ரங்கநாதனாக தனி கருவறையிலே காட்சி தருகிறான். தாயாரை பார்க்கணுன்னா தனி சன்னதி போகணும். அம்மாவையும் அப்பாவையும் ஒரே கருவறையில் பார்க்க முடியாது. அப்படி தன் மடியிலே தன் சக்தியான அந்த மகாலட்சுமி தாயாரை அமர்த்தி லக்ஷ்மி நாராயணனாக ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தரும் ஆலயங்கள் சொற்பம். தமிழ்நாட்டில் மொத்தம் எடுத்தால் ஒரு 10 கோவில் சொல்லலாம். அதிலே ஒன்று பழனி. ஆக பெரியாவுடையாரை வணங்கி ஊருக்குள்ளே நுழைந்தால் பெரிய நாயகி, பெரிய நாயகியை வணங்கி மாரியம்மன் கிராம தேவதை, அவளை கும்பிட்டு விட்டு அப்படியே நேர் பின்னாலே மேற்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் சன்னதி போயிட்டு போனோம்னா திரு ஆவினன் குடி. 5 பேர் அங்கே தவம் இருந்தாங்களாமா. குழந்தை வேலப்பனை நோக்கி திரு என்ற மகாலட்சுமி, ஆ என்ற காமதேனு, இனன் என்ற சூரியன், கு என்ற பூமி தேவி, டி என்ற அக்னி.
நெல்லிவனம்.
நெல்லி வனம். இன்னைக்கும் திரு ஆவினன்குடி முருகப்பெருமானுடைய ஆலயத்தின் தல விருட்சமே பெருநெல்லி. அது நெல்லி வனமாக இருந்தது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பொதினி செல்லுங்கள். பழனியின் பழைய பெயர் பொதினி. திரு ஆவினன்குடி முருகப்பெருமான் ஆலயத்துக்குள் கொடிமரத்தை தொட்டு உள்ள நுழைந்து அப்படியே இடது கை பக்கம் திருமண உடனே பிரம்மான்னு போட்டிருக்கும். ஒரே திருமுகத்தோடு இருப்பார். நமக்கு சந்தேகம் வரும், இது எந்த பிரம்மா? நமக்கு தெரிஞ்ச ஒரே பிரம்மா தான். 4 திருமுகங்களோடு இருக்கக்கூடியவர் தான் இவர். ஒரே திருமுகத்தோடு இருக்கார். சாட்சாத் வாணிகாந்தன். குழந்தை வேலப்பனும் மேற்கு பார்த்துருக்காரு. அந்த மேற்கு வாசல் ஒரு 4-5 படி இருக்கும். கீழ் படியிலே கிழக்கு பார்த்து அருணகிரி நிற்கிறார். மேல் படியிலே மேற்கு பார்த்து ஞான குழந்தை நிற்கிறது. மெல்ல தன்னுடைய இடுப்புல இருந்து அந்த துண்டுகிட்ட இருந்து ஒரு ஜபமாலை எடுக்கிறார். மனம் ஒன்றி போகாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய், இந்த ஜபமாலையை உருட்டி ஜபம் செய் அப்படின்னு அருணகிரி கையில் போட்டுட்டு மறைஞ்சிட்டார். நடந்த நிகழ்ச்சி சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு கிராமத்துக்கும் ஒரு தேவதை இருக்கும். சென்னை ஒரு காலத்தில் சின்னஞ்சிறு மீன் பிடித்துறை கிராமம், 100 வருஷத்துக்கு முன்னாடி, சரிங்களா? அப்போவும் அங்கே ஒரு கிராம தேவதை இருந்தால் சென்னம்மா அந்த அம்மா இன்னும் இருக்காங்க. சென்னைக்கு 4 கிராம தேவதையை சொல்லுவாங்க, 4 புலமும் 4 தாயின்னு சொல்லி, சரிங்களா? கோலவிழி அம்மா சன்னதியில் போய் இந்த தாய் இங்கே எவ்வளோ வருஷமாக இருக்காங்கன்னு கேட்டேன். அவர் சொன்னார் 7000 வருஷமாக இருக்கான்னாரு.
அப்பா,
என்னங்கய்யா சொல்கிறீங்க அப்படின்னு. 7000 வருஷத்துக்கு பழமையானவள் இந்த தாய் கோலவிழி. அதுக்கு அப்புறம்தான் கற்பகாம்பாளும் கபாலீஸ்வரரும் வந்தாங்க. அதனால தான் இன்னைக்கு கூட கற்பகாம்பாளுக்கும் கபாலீஸ்வரருக்கும் திருவிழா எடுப்பதாக இருந்தால் கோலவிழி தாயிடத்தில் உத்தரவு கேட்போம். கோலவிழி தாய் உத்தரவு தந்தாதான் திருவிழா. அப்போ நீங்கள் திருவிழாவில் பாருங்கள், அந்த உற்சவத்தில் பாருங்கள், மூலப்பொருள் விநாயகப் பெருமான் முன்னாடி போவார். விநாயகனை பின்தொடர்ந்து கோலவிழி அம்மா வருவா. கோலவிழி அம்மனுக்கு பின்னாடி தான் கபாலீஸ்வரரும் கற்பகாம்பாளும் திருமண கோலத்தில் தம்பதியராக வருவாங்க. அப்போ ப்ரியாரிட்டி யாருக்கு? கோலவிழி அம்மனுக்கு. அவ தான் கிராம தேவதை, இந்த கிராமத்துக்கு காவல்காரி அவ தான். இன்றைக்கி சென்னை எங்கேயோ போயிடுச்சு, அது வேற. அப்படி இருக்கிறாங்க. அந்த மாதிரி பழனியில் அற்புத தாய் அவள் வந்து என்ன சொல்கிறா, நான் சிவசக்தி அப்படிங்கிறா. அம்மன் ஆலயத்தில் அம்மனுடைய சன்னதியில் கருவறைக்கு முன்பாக ஒரு வாகனம் இருக்கும் இல்லையா? என்ன இருக்கும்? சிம்மம் இருக்கும், சிங்கம் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காளை இருக்கும், எருது இருக்கும். அது ஒரு வரலாறு. வெள்ளையர்கள் ஆண்ட காலத்தில் ஒரு அந்த ஏரியாவுக்கு ஒரு தலைவர் மாதிரி ஒரு ஆள் இருப்பார், அது எனக்கு சொல்ல தெரியல. அவருடைய மகன் வந்து அம்மை பார்த்து குளிர்ந்து போகிற போது அம்மன் சன்னதி எல்லாமே நான் ஸ்பாயில் பண்ணிடுறேன், நான் இடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அவன் நாளை வருவான் என சொல்லி தன்னை தானே காத்து கொண்ட தாய் அந்த மாதிரி. அப்போ அவ என்ன சொல்கிறா, என் சிலாரூபத்தை அகற்றிவிட்டு 6 பட்டை உள்ள ஒரு பெரிய ஒரு கல்லை எடுத்து அந்த உள்ளே வச்சிருங்க, சிம்ம வாகனத்தை எடுத்து நந்தி வாகனம் வைங்க, காலையில் அவன் வருவான், இது சிவனுடைய ஆலயம் சொல்லிருங்க, அவன் போயிடுவான். அதே மாதிரி காலையில் அந்த வெள்ளை துரை வந்து இங்கே ஒரு அம்மன் ஆலயம் இருக்கிறதாக கேள்விப்பட்டேங்கும் போது, இல்லை இல்லை இங்கே அம்மன் ஆலயம் கிடையாது, இது சிவாலயம், இல்லை நான் நம்ப மாட்டேன்னு சொல்லி உள்ளே வந்து பார்க்கும்போது அவர் அடையாளம் கண்டது அந்த காளையத்தான். அவருக்கு தெரியும் இது அம்பாள் ஆலயமாக இருந்தால் முன்னாடி என்ன இருக்கும், லயன் இருக்கும், இங்கே புல்லக் இருக்குது. So this is a Shiva temple, not an Ambal temple, some wrong information அப்படின்னு சொல்லிட்டு அவர் திண்டுக்கல் போயிட்டாராமா. செய்தி இன்றைக்கும் உண்டு, அங்கே வரலாறு இருக்குது. அப்படி தன்னைத்தானே காத்து கொண்ட தாய். ஒரு செய்தி சொல்கிறேன். இப்போ ஒரு பீக் கொரோனா போச்சு லாஸ்ட் 2 இயர்ஸாக, அதில் 22 நினைக்கிறேன், 2022 பிப்ரவரி மாதம் தமிழுக்கு தை வரும், பாதி தை வரும் இல்லையா, தைப்பூசம். ஏப்ரல் மாதம் பங்குனி வரும், பங்குனி உத்திரம். நல்லா கேளுங்க, தை மாதம் தைப்பூசம், பங்குனி மாதம் பங்குனி உத்திரம், ரெண்டுக்கும் இடைப்பட்ட மாசி மாதம் தாயாருக்கு உற்சவம். தை மாதம் கொரோனா டோட்டல் லாக்கு, தைப்பூச திருவிழா இல்லை. பங்குனி மாதம் டோட்டல் லாக், பங்குனி உத்திரம் கிடையாது. ரெண்டுக்கும் இடையில மாசி மாதம் பூரா ரிலீஸ் பண்ணி விட்டுட்டாங்க. மாரியம்மனுக்கு 15 நாள் திருவிழா கோலாகலமாக நடக்குது. நம்புவீங்களா?
அப்ப எல்லா கோயிலும் அடைச்சிருந்துச்சு.
அத்தனை ஒரு கோவிலில் ஒரு கூட்டம் இல்லை.
ஆமா.
இல்லை எல்லா அந்த அர்ச்சகர் மட்டும் உள்ளே போய் பூஜை பண்ணிவிட்டு அந்த பூஜை நேரம் முடிஞ்சோடனே கதவை சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடலாம், அவ்வளோதான். யாரும் உள்ளே போக முடியாது. அது எங்கே இருந்தது? தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இருந்தது. அப்போது முதல் மாதமும் கடைசி மாதமும் டோட்டல் லாக்கு. நடு மாதத்தில் மாசி மாதம் மட்டும் கவர்மெண்ட்டில் ஆர்டர் கொடுத்து டோட்டல் தமிழ்நாடு இயங்குது. மாரித்தாய் அந்த தாயாருக்கு 15 நாள் உற்சவம் அற்புதமாக நடக்குது. அப்போ உங்கள் மெசேஜெல்லாம் எனக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டா. அதான அர்த்தம். போன மாதம் லாக்டவுன், அடுத்த மாதமும் லாக்டவுன், இந்த மாதம் லாக்டவுன் ஆகாது. இந்த மாதம் எனக்கு திருவிழா நடக்கணும், நடந்தாகணும். அப்போ அவர் இப்போ ஒரு அற்புதமான சக்தி, என்னுடைய ஆத்மார்த்தமான தேவதேவல் தான். எத்தனையோ வரங்கள் கேட்டு அவ எனக்கு தந்திருக்கிறா, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த கிராம தேவதை மாரியம்மன் நிச்சயமாக தரிசிக்கப்பட வேண்டிய அற்புதத்தாய். கிழக்கு ரத வீதி, அப்படியே மேற்கு ரத வீதி பின்னாடி போனீங்கன்னா ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன், சரிங்களா? பூலோக வைகுண்டம் ஸ்ரீரங்கம். 108 திவ்ய தேசங்களிலே முதல் தேசமாக சொல்லப்படக்கூடிய அந்த அற்புதமான தலத்தில் கூட ஐயன் ஸ்ரீமன் நாராயணன் பள்ளிகொண்ட பெருமாளாக ரங்கநாதனாக தனி கருவறையிலே காட்சி தருகிறான். தாயாரை பார்க்கணுன்னா தனி சன்னதி போகணும். அம்மாவையும் அப்பாவையும் ஒரே கருவறையில் பார்க்க முடியாது. அப்படி தன் மடியிலே தன் சக்தியான அந்த மகாலட்சுமி தாயாரை அமர்த்தி லக்ஷ்மி நாராயணனாக ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தரும் ஆலயங்கள் சொற்பம். தமிழ்நாட்டில் மொத்தம் எடுத்தால் ஒரு 10 கோவில் சொல்லலாம். அதிலே ஒன்று பழனி. அப்போ பழனியில் ஸ்ரீமன் நாராயணன் என்ன செய்கிறாரு? ஒரே கருவறையில் தன்னுடைய சக்தியான மகாலட்சுமி தாயாரை மடியில் அமர்த்திய வண்ணம் லக்ஷ்மி நாராயணனாய் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருவது அற்புதம். ஊருக்கு கடைசியில் யார் இருக்கா? ஸ்ரீமன் நாராயணன். பொதுவாக சொல்லுவாங்க, பெருமாள் ஆலயத்துக்கு முன்னாடி குடியிருக்கணும், சிவாலயத்துக்கு பின்னாடி குடியிருக்கணும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ பெருமாள் ஆலயத்துக்கு முன்னாடி ஊர் ஆரம்பிக்குது. அப்போ நாங்கள் எல்லாருமே பெருமாள் கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறோம், அதான் அர்த்தம். பெருமாள் கோவிலுக்கு பின்னாடி குளம், சரிங்களா? அப்போது பழனியில் செல்வச் செழிப்போடு வாழ்பவர்கள் மிக நிறைய இருக்காங்க. அவர்கள் அந்த லட்சுமி நாராயணன் ஆலயத்துக்கு தினந்தோறும் வாராங்களோ இல்லையோ, அவங்களுடைய குடும்பத்தார் பேர்லேருந்து எல்லார் பேரும் சொல்லி அங்கே நித்திய அர்ச்சனை நடந்து பிரசாதம் போயிட்டுருக்கு.
இது பெரிய விஷயம். ரகசியம்ல இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ரகசியம் அப்படி வந்து ஒரு 10 பேரை என்னால் சொல்ல முடியும், அது இங்கே வேண்டாம், சரிங்களா?
ம். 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 ம்.
போயிட்டுருக்கு, இன்றைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு.
ம்.
பிரசாதம் வந்து அழகாக அங்கே போயிடும். அப்போ அவங்க அந்த லட்சுமி நாராயணனோட தன்னை தொடர்பு படுத்திக் கொள்கிறார்கள். முக்கியமான நாட்களிலே மார்கழி, வேறு வந்து வைகுண்ட ஏகாதசி, அந்த மாதிரி புரட்டாசி மாதம் சனிக்கிழமெல்லாம் அவங்களாம் வந்து குடும்பத்தோடு வந்திருந்து இறை தரிசனம் முடித்து போகிறாங்க. அவங்க கோயிலுக்கு வர்றாங்க வரலை, இங்கேருந்து அவங்களுக்கு உண்டான அர்ச்சனைகள் செய்யப்பட்டு அவங்களுக்கு பிரசாதம் போய் வந்துட்டுருக்கு. லக்ஷ்மி நாராயணனோடு அவர்கள் தன்னை தொடர்பு படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப செல்வம் வேணுங்கிறவங்க அந்த கோயிலுக்கு போனா மிகப்பெரிய பிரம்மாண்டம்.
அவங்கெல்லாம் இன்றைக்கி நிறைய உச்சத்தில் இருக்காங்க.
ம்.
நான் அவங்கள சொல்ல விரும்பலை, அற்புதமான உச்சத்தில் இருக்காங்க.
ம்.
அப்போது என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்வார், திருமகளை தனது சக்தியா மகாலட்சுமியை மடியிலே இருத்தி லக்ஷ்மி நாராயணனாய் அந்த ஸ்ரீமன் நாராயணன் காட்சி தரும் ஆலயம் அரிது.
அங்கே போய் நீ முறையாய் வழிபாடு செய்தால் செல்வச் செழிப்போடு நீ வாழலாம், இது உனக்கு மட்டுமில்லை எல்லாருக்கும் தான் அப்படின்னு சொல்வார். அந்த பாக்கியம் பழனியில் வாழும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இதை நம்ம நேரில் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவங்களுக்கும் இது பாக்கியம் கிடைச்சிருக்கு.
சந்தோஷம். மேற்கு ரத வீதி லட்சுமி நாராயணன் கோயில், பெருமாள் கோயில்னு கேட்டால் அழகாக கொண்டு போய் அங்கே இறக்கி விட்ருவாங்க. சின்ன கோவில் தான், அற்புதமாக இருக்கும். ஆஞ்சநேய பகவான், சக்கரத்தாழ்வார், சக்கரத்தாழ்வாருக்கு பின்னாடி யோக நரசிம்மன், அப்புறம் வந்தால் முன்னால் பெரிய திருவடி, கருடன், கொடிமரம், பலிபீடம் எல்லாம் முடிச்சு போன ஜெய விஜயர்களை வணங்கி உள்ளே போனால் அழகாக காட்சி கொடுப்பார். எவ்வளோ நேரம் நின்று சாமி கும்பிடலாம். ஒரு ஹரிபரிலாம் இருக்காது, வெளியே போங்கன்னு சொல்கிறதெல்லாம் இருக்காது. அழகாக நின்று ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டால் போதும், அடுத்தவங்களுக்கு தொந்தரவு தராமல் ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டா சகசநாமையும் சொல்லிட்டு வரலாம். அற்புதமான தலம் லட்சுமி நாராயணனோட ஆலயம். ஆக பெரியாவுடையாரை வணங்கி ஊருக்குள்ளே நுழைந்தால் பெரிய நாயகி, பெரிய நாயகியை வணங்கி மாரியம்மன் கிராம தேவதை, அவளை கும்பிட்டு விட்டு அப்படியே நேர் பின்னாலே மேற்கு ரத வீதியில் இருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் சன்னதி போயிட்டு அப்படியே போகணும். போனோம்னா திரு ஆவினன் குடி, திரு ஆ இனன் கு டி, 5 பேர் அங்கே தவம் இருந்தாங்களாமா.
ஓ ஓ ஓ.
குழந்தை வேலப்பனை நோக்கி திரு என்ற மகாலட்சுமி, ஆ என்ற காமதேனு, இனன் என்ற சூரியன், கு என்ற பூமி தேவி, டி என்ற அக்னி, 5 பேரும் ஒரே நேரத்தில் வந்து நெல்லி வனம்.
ம்.
அது என்னங்க?
நெல்லிவனம்.
நெல்லி வனம். இன்றைக்கும் திரு ஆவினன்குடி முருகப்பெருமானுடைய ஆலயத்தின் தல விருட்சமே பெருநெல்லி. அது நெல்லி வனமாக இருந்தது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு பொதினி செல்லுங்கள். பழனியின் பழைய பெயர் பொதினி. பொதினி சென்று குழந்தை வேலப்பனை கண்டு அங்கே நீங்கள் தவத்தில் இருங்கள், உங்கள் குறையை அந்த குழந்தை வேலப்பன் தீர்ப்பான் அப்படின்னு பரமேஸ்வரன் சொல்ல, இவர்கள் 5 பேர் வரிசையாக வந்து உட்காந்து அங்கே தவத்தில் இருக்கிறாங்க. வனமாக இருக்குது, 5 பேர் இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே பிரம்மாவை கூப்பிட்றாரு. பிரம்மாவை கூப்பிட்டு நீங்கள் ஒன்று பண்ணணும், அந்த 5 பேருக்கும் நீங்கள் காவலாக இருக்கணும். 4 திருமுகங்களோடு நீங்கள் செல்லக்கூடாது, உங்களை அடையாளம் கொண்டு கொள்வார்கள். ஒரே முகத்தோடு போய் நீங்கள் அங்கே காவல் இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே திரு ஆவினன்குடி முருகப்பெருமான் ஆலயத்துக்குள் கொடிமரத்தை தொட்டு உள்ளே நுழைந்து அப்படியே இடது கை பக்கம் திருமண உடனே பிரம்மான்னு போட்டிருக்கும். ஒரே திருமுகத்தோடு இருப்பார். நமக்கு சந்தேகம் வரும், இது எந்த பிரம்மா? நமக்கு தெரிஞ்ச ஒரே பிரம்மா தான், 4 திருமுகங்களோடு இருக்கக்கூடியவர் தான். இவர் ஒரே திருமுகத்தோடு இருக்கார். சாட்சாத் வாணிகாந்தன், சரஸ்வதியினுடைய அந்த கணவனாக இருக்கக்கூடிய தம்பதியராக இருக்கக்கூடிய பிரம்மனே அங்கே வந்து வில்லோடும் அம்போடும் நிற்பார்.
அவங்களுக்கு எதிர்க்க இந்த பக்கம் 5 பேர் வரிசையாக தவத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நீ தான் காவல் இருக்கணும்னு பரமனால் அனுப்பப்பட்ட ஒரு அற்புத செய்தி அங்கே உண்டு. அந்த பிரம்மனை வணங்கி உள்ளே போய் ஒவ்வொரு தெய்வமாக வணங்கி வரணும். பைரவரை வந்து கால பைரவர் நிறைய சொல்லுவாங்க, அந்த பைரவர் இந்த பைரவர். அங்கே பைரவருடைய உண்மையான திருநாமம் சொர்ணாகர்ஷண பைரவர். ஏனென்றால் அந்த பைரவருக்கு நேர் எதிர்க்க மகாலட்சுமி இருப்பான். அப்போ மகாலட்சுமியினுடைய கருணை பார்வை பைரவர் மீதும், பைரவருடைய அருட்பார்வை மகாலட்சுமி மீதும் இருக்கும். அந்த பைரவர் சொர்ணாகர்ஷண பைரவர். அந்த பைரவரை வேண்டியும் செல்வச் செழிப்போடு வாழும் பலரையும் பழனியில் என்னால் காண்பிக்க முடியும். அப்படி வாழும் அற்புத அந்த அமைப்பிலே அடியேனும் ஒருவன்.
அப்பா! அப்பா! ம்.
சரிங்களா? அங்கே போய் நின்று பைரவரை வணங்கி திரும்பி பார்த்து மகாலட்சுமியை வணங்கணும். அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் அப்படியே கோயிலுக்குள்ளே போகும்போது நான் அப்படியே வாட்ச் பண்ணுவேன். பைரவரை கும்பிட்டு அப்படி போயிடுவாங்க. இந்த பைரவரை வணங்கி மகாலட்சுமியை வணங்கணும். நின்ற கோலத்தில் பைரவன் நேர் எதிர்க்க அன்னை மகாலட்சுமி, மகாலட்சுமிக்கு நேர் எதிர்க்க பைரவர். அப்படி நின்று பார்த்தீங்கன்னா நேருக்கு நேரம் இருப்பாங்க மகாலட்சுமி தாயாரும் பைரவரும். சொர்ணாகர்ஷண பைரவர் அவர். அவரை வணங்குனா செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு அற்புதமான ஒரு அமைப்பு உண்டு. சரிங்களா? இதில் ஒரு எக்ஸ்ட்ரா செய்தி சொல்கிறேன். 6 ஆதாரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்னை. 6 ஆதாரங்களும் 6 படை வீடு என சொல்லி ஒரு வழக்கு உண்டு. சரிங்களா? அதிலே மணிபூரகம் பழனி. சரிங்களா? அப்போ மற்ற 5 ஆதாரமும் 5 படை வீடு. மணிபூரகம்தான் பழனி. மணிபூரக சக்கரத்தை மிகச்சரியாக இயக்க தெரிந்தவன் அற்புதமான செல்வந்தன். மிகப்பெரிய செல்வ செழிப்போடு வாழ்பவன் எவனாக இருந்தாலும் அவன் அறியாமலேயே அவனுக்கு மணிபூரக சக்கரம் இயங்குகிறது. இப்படின்னு சொல்லணும், அப்படின்னு சொல்லணும். மணிபூரக சக்கரத்தை இயக்கக்கூடிய வித்தை தெரிந்தவன் பெருநிதிக்கு இறைவன். இந்த வார்த்தை பொருந்தும் இடத்துல. சரிங்களா? அந்த வித்தையெல்லாம் தெரியாது, நான் படித்ததே 5ஆம் கிளாஸ் தான், நான் இன்றைக்கி பல கோடிக்கு அதிபதியாக இருக்கேன்னா, நீ அறியாமலேயே உன்னுடைய மணிபூரக சக்கரம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த மணிபூரகம் என்ற அந்த ஆதாரத்துக்கு உண்டான படை வீடு திரு ஆவினன்குடி பழனி. அப்போ செல்வ செழிப்பு உண்டு. சரி, இதை வேறு விதமாக கம்பேர் பண்ணுவோம். 6 படை வீடு, 6 படை வீட்டிலே வசூல் ஆகுது. பழனிக்கு மீறின வசூல் எங்கேயும் கிடையாது.
ஆமா, ஆமா.
சரிங்களா? இப்போ திருச்செந்தூரில் இந்த மாதம் 1.5 கோடி வசூல்னா பழனியில் 6 கோடி வசூல். திருச்செந்தூரில் கந்தசஷ்டி முடிஞ்சது, உண்டியலில் நின்னாங்க 6.25 கோடி வசூல். அதே கந்தசஷ்டி முடிஞ்சு பழனியில் உண்டியல் நின்னாங்கன்னா 17 கோடி வசூல்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இங்கே பார்ப்பா, நான் ஆண்டி கோலத்தில் நிற்கிறேன், அது வேற.
இல்ல, அது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆண்டி கோலத்துல யாரும் பாத்திரக்கூடாதுன்னு வேற பயப்படுறாங்க.
அது வந்து ராங் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
ஆண்டி கோலத்தில் நான் நிற்கிறேன்னா, நான் வந்து அனைத்தையும் துறந்து ஞானம் தேடி வந்தவன். தாயும் தந்தையும் உலகம் என்ற ஞானம் வாய்க்கப்பெறாத காரணத்தினால்தானே நான் மயில் வாகனம் ஏறி ஊரை சுற்றுறேன் உலக சுற்றுறேன்ட்டு போனேன். எங்கள் அண்ணா அழகாக காரியம் சாதிச்சிட்டார்ல. எனக்கு எங்கள் அண்ணா மேலே கோபம் இல்லை, என் தாய் தந்தை மீதும் எனக்கு கோபம் இல்லை. அந்த ஞானம் வாய்க்க பெறவில்லை எனக்கு. அப்போ எனக்கு அந்த ஞானம் வேணும் இல்லையா? நான் அனைத்தையும் இழந்து ஞான தண்டாயுதபாணியான்னு இருக்கிறேன். அப்படித்தான் அவர் வந்தார். அப்போது ஞானத்தோட உச்சியில் யார் இருக்காங்களோ அவங்க கீழே தான் சகல ஐஸ்வர்யமும் இருக்கும். அவர்கிட்ட போய் எங்களை கொஞ்சம் பார்த்துக்கங்க, எங்களை கொஞ்சம் காவாந்து பண்ணிக்கோங்க, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம், நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம்னு சொல்லி அந்த ஐஸ்வர்யங்கள் அவங்ககிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
கேதுக்கு அப்புறம் அஸ்வினிக்கு அப்புறம் பரணி வர மாதிரி, கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் வர மாதிரி.
அஸ்வினிக்கு அப்புறம் பரணி வர மாதிரி, கேதுக்கு அப்புறம் சுக்கிரன் அப்படிங்கிற தன்மை.
ம். ம். ம்.
அப்போது திரு ஆவினன்குடியில் திரு என்றால் மகாலட்சுமி, ஆ என்றால் காமதேனு, இனன் என்றால் சூரியன், கு என்றால் பூமி தேவி, டி என்றால் அக்னி. அவங்க 5 பேரும் தவம் இருந்து அங்கே வரம் பெற்ற காரணத்தால் இங்கு வந்து உன்னை தொழுது விட்டு எங்கள் ஐவரில் யாரை தொழுதாலும் ஒருவரை தொழுதாலும் ஐவரையும் தொழுவதாய் நாங்கள் கணக்கீடு செய்து அவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் தருவோம். அற்புதமான தலம். அப்போ அந்த நெல்லி வனத்தில் யார் இருக்கா? குழந்தை வேலப்பனா இருக்கார். சின்ன குழந்தை, அதிகம் போனால் ஒரு 7 வயசு 6 வயசு. அந்த சின்ன குழந்தை தான் எதை கேட்டாலும் எடுத்து கொடுத்துரும்.
ம். ஆமாம், சின்ன குழந்தைகிட்ட கேட்டோம்னா டபக்குன்னு கொடுத்துரும்.
சரிங்களா? கேட்டவுடனே எடுத்து கொடுத்துருவோம். அவராது ஞான தண்டாயுத பாணியாக நிற்கிறார். அவர் யோசிப்பார், இவன் இதற்கு தகுதி உடைத்தவனா, இவனுக்கு இதை தரலாமா, பர்ஃபெக்டாக இதை மெயின்டைன் பண்ணி மேனேஜ் பண்ணி கொண்டு போவானா யோசிப்பார். இவர் அப்படி இல்லை, உடனே எடுத்து கொடுத்துருவார். கேட்குற விதம் இருக்குது, கேட்கும் தன்மையில் ஒரு நியாயம் இருக்கணும். இருந்தால் உடனே கிடைக்கும். எத்தனையோ கேட்டு நான் வாங்கியிருக்கேன். அந்த குழந்தை வேலைப்பண்கிட்ட நான் எத்தனையோ கேட்டு வாங்கியிருக்கேன். அற்புதமான ஒரு குழந்தை. அந்த குழந்தைய மாதிரி ஒரு குழந்தைய நான் வாழ்வில் கண்டதே கிடையாது. சரிங்களா? பாலாவுக்கு அடுத்து பாலா வந்து அது பெண்மை,
அது ஒரு குழந்தை பாலா.
அவள் குழந்தை, ஆமாம், மடியில் வந்து உட்காந்துக்குவா, அப்பேற்பட்ட குழந்தைவ.
ஆமாம். ம்.
அவளுக்கு அடுத்தது அந்த மேல் அப்படிங்கிற அந்த ஜெண்டரில் குழந்தைன்னு சொன்னால் அது பழனியில் திரு ஆவினன்குடியில் எழுந்தருள் இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் தான். ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா பாடியிருக்காங்க. பழனி பதில்வாழ் பாலகுமாரா யார் பாடினா? கந்தசஷ்டி கவசம் எழுதினார்ல ஐயா பாடியிருக்காரு. அப்போ ஆவினன்குடியை சுட்டி இருக்கார். அப்போ ஆவினன்குடிக்கு ஐயா வந்திருக்கார். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல என்ன செஞ்சுருக்காங்க? ஆவினன் குடிவாழ் அழகிய வேளா, அவர் அவ்வளோ அழகாக இருப்பாரம்மா அந்த குழந்தை வேலப்பன் காட்சி தந்திருக்காரு. பழனி பதில்வாழ் பாலகுமாரா, பழனி மேலே பாலகுமாரனா நிற்கிறாரு. கனிக்கு முனிந்து வந்த கந்தன் தானே கதை சொல்கிறோம், ஞானம் தேடி வந்தவர் தானே, சின்ன குழந்தை தான். அப்போ மேலே இருக்கவரும் குழந்தை தான், கீழே இருக்க குழந்தை தான். அது ஞானத்தின் உருவமாக இருக்கும். சாட்சாத் கேத்து.
அதனால தான் அஸ்வதி நட்சத்திரத்தோடு செவ்வாய்க்கிழமை வரணும்.
ஓ, இது ஒரு சிறப்பான தகவல். பழனியை அந்த மேலே கும்பிட்றதுக்கு அஸ்வினி நட்சத்திரம்.
அஸ்வினி நட்சத்திரத்தோடு செவ்வாய்க்கிழமை வரணும்.
ஓ,
அன்னைக்கு போய் அங்கே அந்த ஞான தண்டாயுத பாணியை நீங்கள் ஞானம் வேணும்னு சொல்லி கேளுங்க, சட்டுன்னு கிடைக்கும்.
ம், பெரிய விஷயம்.
சரிங்களா? அற்புதமான விஷயம். நிறைய பேர் அதை அனுபவித்து சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிற அத்தனை விஷயத்தையுமே நாங்கள் அனுபவித்து பார்த்துருக்கோம்ல.
சரிங்களா? இதை விட இன்னொரு செய்தி சொல்கிறேன். அருணகிரிநாதர் குமார வயலூர் போகிறார். திருச்சிக்கிட்ட இருக்குது. குமார வயலூர் போய் அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு விண்ணப்பம் கொடுக்குறார் முருகப்பெருமான்ட்டு. என்ன சொல்கிறாரு? உன்னுடைய திருவடி தாமரையை வந்து என் மனதிலே வைத்து தியானம் செய்யலான்னு நான் முயற்சிக்கிறேன். அரை நிமிஷம் கூட தியானம் நிற்க மாட்டேங்குது. இந்த மனசானது அளவாஞ்சு எங்கேயோ போகுது, என்னமோ செய்யுது. நான் சும்மா வெறுமனே உட்காந்துருக்கேன். இது வேஸ்ட்டு, இது பிரயோஜனம் இல்லை. எனக்கு தான் ஹெல்ப் பண்ணு, எனக்கு தான் கொஞ்சம் உதவி பண்ணு அப்படின்னு சொல்லி உரிமையோடு கேட்குறாரு. சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ அப்படின்னு சொல்லி பாடிட்டே வர்றாரு. உடனே ஐயா வந்தான்னு சொல்கிறாரு, ஆவினன்குடி போ அப்படிம்பார். ஆவினன்குடியா, அது எங்கே இருக்குது? கேட்டு போ அப்படின்றாரு. எங்கே இருக்குது? திருச்சி குமார வயலூர். பழனி எங்கே இருக்குது? எத்தனையோ காத தூரம்.
இப்போயாவது பஸ் வந்துச்சு, அப்போல்லாம் மலை காடு மலையை கடந்து வரணும்.
300 வருஷம் இருக்குங்கிறாங்க.
ம்
300 350 வருஷம் இருக்கும் அருணகிரியோட காலம்னு சொல்கிறாங்க.
ம்.
எனக்கு சரியாக அது தெரியல. அப்போது அப்படியே வரார். கேட்டு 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 வந்து திரு ஆவினன்குடி, ஆவினன்குடி வாசலில் வந்து நிற்கிறாரு. மேற்கு வாசல். திரு ஆவினன்குடி கோவிலுக்கு 2 வாசல் உண்டு. தெற்கு வாசல் ஒன்று, மேற்கு வாசல் ஒன்று. மேற்கு வாசல் தான் பிரதான வாசல், ராஜகோபுரம். ஐயா மேற்கு பார்த்துருக்கார். மேலே எப்படி ஞான தண்டாயுதபாணி மேற்கு பார்த்திருக்கிறாரோ அதேபோல் கீழே அந்த ஞான குழந்தையான குழந்தை வேலப்பனும் மேற்கு பார்த்துருக்காரு. அந்த மேற்கு வாசல் ஒரு 4-5 படி இருக்கும். கீழ் படியிலே கிழக்கு பார்த்து அருணகிரி நிற்கிறார். மேல் படியிலே மேற்கு பார்த்து ஞான குழந்தை நிற்கிறது. அப்படி ஒரு சின்ன குழந்தை, பால்வடியும் முகம், அற்புத தேஜஸ். அப்படி பார்த்திங்கன்னா அது எப்படி சொல்கிறது, சிவந்த மேனி, ஒரு காவி உடுத்தி அதில் ஒரு துண்டு கட்டி நிற்கிறார். அப்படியே அருணகிரியை பார்த்து ஒரு சின்ன புன்னகை. அவர் பார்த்துட்டு, யார் இந்த குழந்தை இப்படி தெய்வீக அழகாக இருக்கே, யார் யாருங்கும் போது மெல்ல தன்னுடைய இடுப்புல இருந்து அந்த துண்டுக்கிட்ட இருந்து ஒரு ஜபமாலை எடுக்கிறார். மனம் ஒன்றி போகாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய், இந்த ஜபமாலையை உருட்டி ஜபம் செய் அப்படின்னு அருணகிரி கையில் போட்டுட்டு வரைஞ்சிட்டார். நடந்த நிகழ்ச்சி. உடனே பாட்டு, அருணகிரிக்கு பாடவா தெரியாது, உடனே பாட்டு. அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திர பொருளாலே உனை நான் நினைந்தருள் பெறுவேனோ, இபமா முகன் தனக்கு இளையோனே இமலான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே.
அந்த பாடல் ஒரு கல்வெட்டில் அந்த மேற்கு வாசல் முன்னாடி இருக்கும். மேற்கு வாசலை தொட்டு, ஏன் தெரியுமா? கீழ்ப்படியிலே அருணகிரி நின்றான், மேற்படியிலே ஞான குழந்தை நின்றான். அந்த இடத்துல நாமும் நிற்கிறோம் இல்லையா? அது பெரிய பாக்கியம் இல்லையா? பட்டினத்தார் வாழ்ந்த திருவிடை மருதூர் போகும்போது கிழக்கு கோபுர வாசலை தொட்டு வணங்கி உள்ளே போங்கன்னு சொல்லுவேன். மகா ஞானி, பட்டினத்தார் வாழ்ந்த இடம், அமர்ந்த இடம், பிச்சை எடுத்து உண்ட இடம். அந்த ஆத்மா அதனுடைய ஒரு சின்ன துகள் அங்கே இருக்கட்டுமே, அப்போ அதை தொட்டு வணங்கி உள்ளே போகணும். அதே தான் பழனி. பழனியில் திருஆவினன்குடி கோவில் மேற்கு கோபுர வாசத்தில் கீழ்ப்படியில் அருணகிரி நின்றார். மேல் படியில் ஞான குழந்தை, அந்த குழந்தை வேலப்பன் நின்று மனம் அடங்க ஜபமாலையை உருட்டு உருட்டி என்னை ஜபம் செய் என சொன்னான். அது அவரே சொல்லியிருக்காரு. ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, நீ எனக்கு சர்க்குரு, குரு இல்லை, நீ சர்க்குரு, சர்க்குருநாதா திரு ஆவினன்குடி பெருமாளே அப்படின்னு சொல்லி முடிப்பார். அந்த படியை தொட்டு நமஸ்காரம் செய்து உள்ளே போகணும். உள்ளே போய் எல்லா தெய்வங்களையும் வணங்கி வரணும். நவகிரகங்களிலே சனீஸ்வர பகவான் மிக்க சிறப்பு. அவரை பற்றி நான் நிறைய பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் அது இருந்தால் போதும். அவர் கும்பிடவே வேண்டாம். நீதி, நேர்மை, தர்மம், நியாயம் இருந்தால் அவர் நம்ம கூட இருப்பார்.
ஏன்னா சனீஸ்வர பகவானை கண்டு எல்லாம் பயந்துக்கிட்டு இருக்கோம்.
ஒன்று அவர் ஒரி நோ don't ஒரின்னு தான் சொல்லுவேன். சனீஸ்வரன் பார்த்து எதுக்கு பயப்படுற? ஒன்றும் பயப்படாது. நீதியாய், நேர்மமாய், தர்மமாய், நியாயமாய் வாழ். உனக்கு ஏழரை சனியா பயப்படாத, அஷ்டம சனியா பயப்படாத, கண்டச்சனி என்னன்னு சொல்லுவாங்க, தொடவே மாட்டார். அந்த நேரத்தில் தான் பக்கத்தில் இருந்து நம்மளை மேன்மைப்படுத்துவார், உயர்த்துவார். சனி அனுபவத்தில் கண்ட உண்மைகள். சரிங்களா? ஸோ அந்த சனீஸ்வர பகவானுடைய திசையே மேற்கு. திரு ஆவினன்குடியில் மேற்கு பார்த்த குழந்தை வேலப்பனுடைய சன்னதியிலே பிரகாரம் சுற்றி வரும் இடத்திலே தனித்த சனி பகவான் கிழக்கு பார்த்து அமர்ந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அவரை விடக்கூடாது.